இங்கே மட்டும் இல்லை, நாற்பது தொகுதியில் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து தொகுதி மேலே இருக்குது. போன வட்டம் முப்பது லட்சம் வாக்கு பெற்றிருந்தோம். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பத்து தொகுதி நாங்கள் அடிக்க வாய்ப்பு இருக்குது.
பெரும்புத்தூர் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான், காங்கிரஸ் திமுக தான் இருக்கும்.
ஆம்பளைங்கன்னா எங்கள் ஆள் சீமான் பத்தியா?
போன தடவை வந்து எங்கள் டிஎம்கே தான், ஒரு டிஆர் பாலுன்றவர் தான் ஃபஸ்ட் நின்னார், ஜெயிச்சார். ஆனால் இது வரைக்கும் எந்த தொகுதிக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி எதுவும் தெரியல.
இது ஒன்றுமே இல்லை, பிரபாகரன் பண்ண துரோகம் வந்து சீமான் பண்ணிட்டானுங்க, அவ்வளோதான். ஓப்பனாக சொல்ல போன
அவங்கள மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் மட்டும் தான் தனித்து போட்டுட்டு இருக்காரு.
பிரிட்ஜு கட்டணும்னு வாக்குறுதி கொடுத்தாரு, இன்னும் பண்ணல.
ஐந்தாண்டே முடிஞ்சிருச்சு, ஒரு திமுக காரராக அதை எப்படி பார்க்குறீங்க?
முடிஞ்சு போச்சு.
தாமரை தமிழகத்தில் வளராது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அது கருத்து இருக்குதுண்ணா. அது தாமரை க தமிழ்நாட்டில் வளராது தான். ஆனால் பெரும்புதூரில் கட்டாயம் நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ்.
ஆ அந்த சின்ன குத்திட்டுனா எங்கள் ஆள் ஒரே வருஷம் தான் பீச்சிங். அந்த பீச்சிங் போட்டார்னா பிஜேபியும் வராது, சூர்யானும் வராது. அங்கே
எந்த இலவசத்தையும் கொடுக்காதவங்க தான் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அண்ணா வணக்கம்ண்ணே. இப்போ இந்த திருப்பெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் எந்த கட்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு உங்கள் பார்வையில் பார்க்குறீங்க? திமுக கூட்டணி, அப்புறம் அதிமுக கூட்டணி, அப்புறம் பிஜேபி கூட்டணி கட்சிகள், அப்புறம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சியும் இருக்குது. இதில் எந்த கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ வருத பாராளுமன்ற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற கட்சியை திராவிட கட்சியை விட்டுருங்க, நீங்கள் நான் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் கட்சியை மட்டும் சொல்லுங்கள். ஏன் எல்லாம் மற்ற கட்சியை சொல்லிட்டு இருக்கீங்க? இங்கே நாம் தமிழர் கட்சி அமைப்புன்னு ஒரு பத்தாண்டுக்கு மேலே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இங்கே வாய்ப்பு உண்மையை சொல்லுங்கள், எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, நாற்பது தொகுதியில் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து தொகுதி மேலே இருக்குது. போன வட்டம் முப்பது லட்சம் வாக்கு பெற்றிருந்தோம். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பத்து தொகுதி நாங்கள் அடிக்க வாய்ப்பு இருக்குது. தென்காசிலேருந்து தென்காசியில் மதிவாணன், காளியம்மாளக்கா, இங்கே மருத்துவர் திரு ரவிச்சந்திரன், இன்னும் பல பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து எங்கேனாலும் சரி, இப்போ பாராளுமன்றத்தில் நான் நாம் தமிழர், அதே மாதிரி வருகிற ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இது கட்சி ஆட்சி அமைக்கும்.
சரிண்ணா, இப்போ இந்த பார்லமென்றத்தை திருப்பெரும்புத்தூர் பொறுத்தவரையிலும் டிஆர் பாலு அவங்க இருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்க தான் வேட்பாளராக சொல்லியிருக்காங்க திமுகவில். அது அவரை தாண்டி இங்கே நாம் தமிழர் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி பெறுங்க கட்டாயம். மக்களால் வந்து வெற்றி பெறும். அவங்க வந்து இவிஎம் மிஷினில் இப்போ வந்து எல்லாமே உண்டு. அந்த இவிஎம் மிஷின்லேருந்து இப்போ எலக்ட்ரல் பாண்ட் வேறு எல்லாத்துலேயும் உள்ள நடந்திருக்கு. நீங்கள் மக்களால் மக்கள் நினச்சா கட்டாயம் நாம் தமிழர் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டிஆர் பாலு அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இப்போ என்ன செஞ்சுருக்காங்க? ஒரு உதாரணத்துக்கு இங்கே ஃப்ளைஓவர் எவ்வளோ வந்திருக்கு, நிறையா இது திட்டங்கள் எதுவும் எக்ஸிக்யூட் ஆயிருக்கா? எதுவுமே இல்லை. நீங்கள் நாம் தமிழர் தான் எனக்கு தெரிஞ்சு வரும்.
சார், போன தடவை வந்து எங்கள் டிஎம்கே தான், அவர் டிஆர் பாலுன்றவர் தான் ஃபஸ்ட் நின்னார், ஜெயிச்சார். ஆனால் இது வரைக்கும் எந்த தொகுதிக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி எதுவும் தெரியல. இது வரைக்கும் வெற்றி வாய்ப்பு அவர் வந்து எலெக்ஷன் டைமில் வந்ததோட சரி, அதற்கப்புறம் எதுவும் வந்து வேலை செஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் இந்த தடவை வந்து ஏடிஎம்கே தான் சார் வர மாதிரி இருக்குங்க. ஆமாம், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி இங்கே இருக்குது.
ஏடிஎம்கே வர மாதிரி இருக்கு. சரி சரிண்ணே.
அதனால் அவருக்கும் வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குது. அவங்களுக்கு தான்.
சரி, இப்போ மற்ற கட்சிகளான பார்த்தீங்கன்னா திமுக இருக்குது, அப்புறம் பிஜேபி கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர். இப்போ இந்த கட்சிகள் எந்த கட்சி இரண்டாம் இடம் வரும்னு நினைக்கிறீங்க?
திமுக வரும் சார் ரெண்டாம் இடம்.
திமுக வரும்.
திமுக ரெண்டாம் இடம் எப்பவுமே ரெண்டு கிடைக்குங்க.
சரி, அவர் எதுவும் பண்ணலன்றீங்க, இருந்தும் இரண்டாம் இடம் வருவாரா?
ரெண்டாம் இடம் அவங்க கட்சி ஓட்டாவது இருக்கு இல்லையா, அதுக்காக வரும். பொதுமக்கள் போட மாட்டாங்க, கட்சி அவங்க கட்சி ஓட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சதவீதம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஏடிஎம்கே தான் எந்த டைமும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆனால் வெற்றி வாய்ப்பு ஏடிஎம்கே தான். சரி, நன்றிண்ணா.
நன்றி, thanks sir.
Bridge கட்டினார், இன்னும் கட்டவே இல்லை. பிரிட்ஜு கட்டுறனாரு, ஓவர் பிரிட்ஜு, அது கட்டவே இல்லை, எதுவும் பண்ணவே இல்லை.
ஆ, அது முந்தைய தேர்தலுக்கு வாக்குறுதியாக கொடுத்தாரா?
ஆமாம், பைபாஸில் அந்த செங்கல்பட்டு ரோடு இருக்குல்ல, தாம்பரம் ரோடு, அது பிரிட்ஜு கட்டணும்னு வாக்குறுதி கொடுத்தாரு, இன்னும் பண்ணல.
ஆ, ஆனால் ஐந்தாண்டே முடிஞ்சிருச்சு. ஆமாம், ஐந்தாண்டே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆ, ஒரு திமுக காரராக அதை எப்படி பார்க்குறீங்க? சொல்லியும் பண்ணலையே,
யார் நின்னாலும் திமுக தான் போடுவேன், உதயசூரியன் தான்.
சொன்னதை செய்யலனாலும்
அதுதான் அங்கே தான் போவோம் கையை, வேறு எங்கேயும் போகாது எனக்கு.
அது தவறு இல்லையாண்ணா? இப்போ ஒரு நல்ல கட்சிக்கு நல்ல வேட்பாளருக்கு தானே ஓட்டு போடணும்,
எனக்கு அதுதான் பிடிக்கும்.
அதுதான் பிடிக்கும்.
அப்பா அதுலேருந்து அப்படி தான், அது மாற்ற முடியாது.
ஆ ஆ
வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னா நாம் தமிழர்.
நாம் தமிழர் தான். எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இப்போ உள்ள அரசியல் எல்லாம் பணம் ரீதியாக போயிட்டுருக்கு. பணம் ஒன்று. இப்போ வந்து கூட்டணி பார்த்தோன்னாக்கா எல்லாருமே ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பொய்யான அரசியல். நாம் தமிழர்ங்கிறது வந்து தமிழர்கள் மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பித்து கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் பத்து வருஷம் பத்து வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்,
ஸோ நாம் தமிழர் கொடுக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஏற்கனவே இந்த தொகுதியில் டிஆர் பாலு அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்களே வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க திமுக. அப்படி இருந்தும் அவங்கள விட நாம் தமிழர் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இப்போ எல்லோரும் விழிச்சிட்டாங்க மக்கள் எல்லாருமே விழிச்சு இப்போ தான் எல்லாருக்குமே தெரியுது இல்லை, சோசியல் மீடியாவில் எவ்வளோ போடுறாங்க இவங்க அந்த அரசியல் இப்படி நடக்குது போகுதுன்னு சொல்லிட்டு.
ஜெயிச்சிட்டாங்கன்றீங்க. எதன் அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க? ம்,
ஸோ அந்த இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து கண்டிப்பாக மாற வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
மாற வாய்ப்பு இருக்கு.
யார் வந்து எலெக்ஷன் அறிக்கையில் வந்து ரொம்ப சலுகை வந்து அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க தயவுசெய்து வரக்கூடாது. எந்த இலவசத்தையும் கொடுக்காதவங்க தான் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இலவசத்தை இப்போ சிலிண்டர் விலை கம்மி பண்ணுறாங்க, இது எதுக்காக கம்மி பண்ணுறாங்க சொல்லுங்கள்? அதுவே இருந்திருக்கலாமே. அப்போ வந்து அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அதை பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், அந்த மாதிரினா மோடி வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லை, சிலிண்டர் விலைன்னு நான் சொல்லலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எந்த ஒரு அறிக்கையில் வந்து இலவசம் இது தரேன் அது தரேன்னு சொல்கிறாங்களோ,
இப்போ இலவசத்தை கொடுத்து நம்மகிட்டே வாங்கிடுறாங்கல்ல. இலவசத்தை கொடுத்துட்டு நம்ம கிட்ட தான் அப்புறம் இப்போ குறைக்கிறாங்க, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ஏற்றிடுவாங்க. எல்லாமே அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால அது மாதிரி சொல்கிறாரு. இப்போ சலுகை அதிகமாக கொடுக்குறேன்ற பேரில் அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு அப்புறம் அது இல்லாமல் போயிடுது. அதை சொல்ல வரோம்.
இப்போ ஸ்டாண்டர்டாக ஒருத்தவங்க ஒரு கொள்கையை வச்சுருப்பாங்க. இப்போ மது விலக்கு, கை முதல் கையெழுத்து அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டர்டாக ஒருத்தவங்க அதே பிடிச்சபடியில் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மக்களுக்கு ஒன்று என்ன சொல்கிறேன்னா, காசை வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது. அந்த காசை எப்படி சம்பாதிக்கணும்னு தான் செலவு பண்ணவங்க யோசிப்பாங்க. ஒரு வாட்டி அந்த காசை வாங்கிட்டு, அந்த ஒரு நாளுக்காக காசை வாங்கிட்டு அடுத்து வர அஞ்சு வருஷமும் கஷ்டப்படக்கூடாது மக்கள், அவ்வளோதான்.
ம் ம் ம்.
அதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
அதிகமாக கோட்டைனா இங்கே பெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் திமுக தான் இருக்கும்.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஏடிஎம்கே கூட கூட்டணி இருந்தாங்க. அப்போ ஏடிஎம்கே ஜெயித்தாங்க. காங்கிரஸ் யாரை கூட அலைன்ஸ் வைக்கிறாங்களோ அந்த இதுதான் அங்கே ஜெயிப்பாங்க. ஏன்னா பெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் ராஜீவ்காந்தி ஐயா நினைவிடம் இருக்கிறதுனால அதிகமாக மக்கள் வந்து ராஜீவ்காந்தி விரும்பின இடம் இது. அதனால் அந்த நினைவுகள் ஒன்றும் போகலை.
ம் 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 ம்.
அதனால் காங்கிரஸ் வர்றதுக்கு தான் வாய்ப்புங்க. காங்கிரஸ் கூட்டணி தான் வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றிண்ணே.
Thank you.
எந்த கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க? எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ உண்மையாக சீமான் தான் ப்ரோ. அவனுக்கு வந்து பயந்துன்னு வந்து அந்த எவ்வளோ சின்னத்தை வந்து எவ்வளோ வாங்கிக்கிறானுங்க அவனுங்க. ஆம்பளைங்கன்னா எங்கள் ஆள் சீமான் பார்த்தியா எல்லா சின்னத்துலையும் கரெக்ட். அவர் எவ்வளோ சின்னதை பார்த்து ஓட்டு போடல, அவர் பேசுகிற பேச்சு ஒன்லி பீச்சிங் தான், ஓகேவா? உனக்கு எல்லாம் வந்து பயந்துன்னு பிஜேபி பயந்துன்னு வந்து எங்கள் சீமான் சின்ன வாங்கினா வாங்கிடலாம். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு வருஷம் இல்லை ஒரு வருஷம். திருப்பியும் அந்த க நீங்கள் அந்த எவ்வளோ கட்சி குத்திட்டீங்கன்னா, அந்த சின்னம் குத்திட்டீங்கன்னா எங்கள் ஆள் ஒரே வருஷம் தான் பீச்சிங். அந்த பீச்சிங் போட்டார்னா பிஜேபியும் வராது, சூர்யானும் வராது, அங்கே எதுவுமே வராது.
ம் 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 ம்.
அதெல்லாம் வெயிட்டிங் வரும், தளபதியோட வெயிட்டிங் வரும், <laughs> தளபதி வெயிட்டிங் வரும். அவரும் வந்துட்டாருன்னா ரெண்டு பேரும் கூட்டி நினச்சா முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு சரௌண்டிங் க்ளோஸ்.
ஆ.
தளபதி சீமான் ஆட்சி ஆளை பார்த்து அவங்க தான். ஓப்பனாக சொல்கிறேனே,
இப்போ இந்த திருப்பெரும்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் வெயிட்டு தான். என்னன்னா அது என்ன முக்கியமான வந்து பாயிண்ட் வந்து ராஜீவ்காந்தி வந்து செத்துக்கிறார், முக்கியமான பாயிண்ட் அவர் தான். ஆனால் இந்த வாட்டி வந்து சீமான் வர நிச்சயம். அது பயந்து தான் வந்து எவ்வளோ சின்னத்தை வந்து எடுத்துட்டானுங்க, என்னது விவசாய சின்னம் எடுத்துட்டானுங்க. ஆனால் எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஸ்ரீபெரும்புதூரில் அந்த மருத்துவமனை அச்சிருக்கும், ஸ்ரீபெரும்புதூரில் அச்சிருக்கும்.
ம் ம்
பயந்துக்குன்னு எங்கள் எங்கள் எவ்வளோ சின்னத்தை வந்து வாங்கிட்டானுங்க.
ம் ம் ம்.
விவசாயம் சின்ன இருந்துச்சுன்னா இந்த இந்த பசங்கன்னா வந்து சீமான் பற்றி பேசுது எல்லாம் பேசுதுங்க. அப்போ எங்கள் ஐயா ஆளை பேசிக்கிறாரு. இது ஒன்றுமே இல்லை, பிரபாகரன் பண்ண துரோகம் வந்து சீமான் பண்ணிட்டானுங்க, அவ்வளோதான்.
ஆ.
ஓப்பனாக சொல்ல போனால் பிரபாகரன் பண்ண துரோகத்தை சீமான் பண்ணிட்டானுங்க, அவ்வளோதான்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், எல்லாம் வந்து விவசாயம் சொன்னாங்க. கட்சியில் வந்து விவசாயம் சொன்னால் எங்கள் சீமான் வந்து எவ்வளோ போராட்டம் பண்ணார், அந்த அந்த சின்னம் தான் ஓட்டு போகணும்னு சொன்னார். கட்சியில் வந்து இந்த எடுத்துட்டார்ல,
ஒருவேளை அவருக்கு சின்னத்தை பார்த்தா மக்கள் ஓட்டு போடுறாங்களோ?
சின்னத்துக்கோசம் இல்லை, அவர் இருக்கிற உள்ளுக்குள்ள ஆதங்க கோசம் ஓட்டு போடுறாங்க, அதுதான் உண்மை.
என்ன ஆதங்கம், என்ன பேசுகிறாரு ஆதங்கம்?
நம்ம மக்களுக்கோசம் இறங்கி வேலை பார்க்குறாரு, அவ்வளோதான்.
ஆ.
நம்ம மக்கள், நம்ம தமிழ் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படக்கூடாது.
காங்கிரஸ் இங்கே ஆட்சி அமைச்சுன்னு இருந்தது ஃபஸ்ட்டுலாம். இப்போ வந்து பிஜேபிக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் டிஆர் பாலு தானே ஏற்கனவே இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம், டிஆர் பாலு தான் வெற்றி பெற்றவர். அதனால இப்போ வந்து டிஆர் பாலு இருக்கிறாரா? இப்போது
ம் ம் ம்.
இருக்கிறாருங்களா?
நீங்கள் தான் சொல்லணும், தொகுதியை சேர்ந்தவங்க தான்.
இல்லையா, இப்போ இருக்கிறாரான்னு கேட்குறேன்.
ஆ ஆ ஆ.
அதனால வாய்ப்புகள் வந்து இப்போ நிறைய வாய்ப்புகள் பிஜேபிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
பிஜேபிக்கு இருக்கிறது.
பிஜேபிக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரிண்ணா, இரண்டாம் இடத்துக்கு எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
இரண்டாம் இடத்துக்கா? அது தானே தெரில என்னென்னு.
ஆ
ரெண்டாம் இடத்துக்கு வர்றது, முதல் இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இது பிஜேபிக்கு இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு எது வருதுன்னே சொல்ல முடியாது.
அப்படின்றீங்க.
ஆமாம், எல்லாத்தையும் பங்கிட்டு தான் எடுத்துன்னு போவாங்க. ஆனால் பங்கிட்டு எடுத்துன்னு போவாங்க, நடுவில் வந்து இவர் அடிச்சுமா போகிறாரு.
ம் ம். யாரு?
சொன்னேண்ணா, அதான் பிஜேபி தான், அப்படி தான் போக போகுது.
ஆ ஆ. இல்லை, தாமரை தமிழகத்தில் வளராது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல,
அது கருத்து இருக்குதுண்ணா. அது தாமரை க தமிழ்நாட்டில் வளராது தான். ஆனால் பெரும்புதூரில் கட்டாயம் நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது.
வாய்ப்பு இருக்குதுன்றீங்க. வர எம்பி எலெக்ஷனில் இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க? எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது ஆல்ரெடி டிஎம்கே தான் வரப்போகுது. நாம் தமிழர் வந்தால் நல்லாயிருக்கும்.
நாம் தமிழர் வந்தால் நல்லா இருக்கும். எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, ஒரு மாற்றமாக இருக்கும்.
மாற்றமாக அவங்கள மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் மட்டும் தான் தனித்து போட்டிட்டு இருக்காரு.
தனிச்சு. ஆ ஆ வேற?
மற்றவங்கெல்லாம் மற்றவங்க யாரையும் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ஆ
தனித்து நிற்கிற மாதிரி யாரையும் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. அவர் மட்டும் தானே அவர் ப்ரூவ் பண்ணுறாரு. மற்ற யாரையும் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
தனிச்சு நிற்கிறதுனாலே ஓட்டு போட்டுருவீங்களா? வேறு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா?
இல்லை, அவர் வந்து தமிழ் தேசியத்தை முன் வச்சு நிற்கிறாரு.
ம்
அதனால தான் நான் அவருக்கு இது பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலான்ட்டு.
அவர் அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா இந்த தொகுதியில்?
ஆமாம், கண்டிப்பாக இப்போதைக்கு இல்லை, இன் ஃப்யூச்சர்.
இல்லைன்றதுக்கான காரணம்?
இல்லை, இது டிஎம்கேன்றது ப பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்குது. அது கூட இவங்க காம்படிட் பண்ணால் இப்போ யங்ஸ்டர் ஓட்டு தான் இப்போ நாம் தமிழர் இருக்குது. இப்போது அந்த ஏஜ் குரூப் வந்து கண்டினியூ ஆக இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்மியாக இருக்கவங்க தான் ஓட் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கவங்களாம் வந்து ரெகுலர் ஓட்டர்ஸாக இருக்காங்க டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கேக்கு. அது கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகணும்னா இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் சேஞ்சஸ் ஆனது அப்புறம் தான் இவங்க மாறும்போது நம்ம பாப்புலேஷன் வந்து அந்த ஏஜ் குரூப் அதிகமாக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு சான்சஸ் இருக்கும்.
ம் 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 ம். ஆனால் அவர் சீமானோட சின்னத்தையும் வந்து முடக்கிட்டாங்க. அப்படின்னும் போது அவருடைய வாக்கு சதவீதங்கள் குறையும்னு நினைக்கிறீங்களா? இல்லை
இல்லை, மொபைல் ஃபோன் இல்லாத இப்போ யாருமே கிடையாது. என்ன நியூஸ்னாலும் உடனே அப்டேட் ஆகிடும். அது சின்ன வந்தால் அது வந்து பத்து நிமிஷத்துல எல்லாருக்கும் வந்துட போகுது. வந்தால் அதுக்கு என்ன சின்னமோ அதுக்கு எல்லாருமே வாக்கு ஓட்டு போட போகிறாங்க. இது வந்து பெரிய இஷ்யூ இல்லையா?
அதனால் பெரிய இஷ்யூ இல்லை.
அது இல்லை.
இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி வந்து திமுக கோட்டை, திமுக தான் ஜெயிக்கும்.
ஆனால் மக்கள்கிட்ட இப்போ நம்ம கருத்து கேட்கும் பொழுது வந்து சொன்ன வாக்குறுதிகளை சில அவர் நிறைவேற்றலை. டிஆர் பாலு இந்த மேம்பாலெல்லாம் அமைச்சு தரேன்னு சொன்னார், பண்ணலை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
குற்றச்சாட்டுகள்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. நாங்களும் ஒரு சில இந்த குறைதீர்ப்பு முகாம்லாம் போயிருக்கிறோம். ஸோ எங்கள் ஏரியாவில் அந்த எல்இடி பல்பு அதெல்லாம் அவர் செட் பண்ணி நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடம் எந்த கட்சியில் வரும்?
ரெட்டலை தான் வரும், ரெட்டலை வரும்.
ரெட்டால தான் வரும். மூன்றாம் இடம் பிஜேபி நாம் தமிழரா பார்த்தீங்கன்னா எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி தான் வரும், பிஜேபி தான்.
பிஜேபி தான். சரிங்க, நன்றிண்ணா.
Okay, thank you.